அடப்பாவி பாவி போய் உள்ளவளா பாத்தியம்மா நீலா இது ரெண்டும் சேர்ந்து என்ன பைத்தேகம் நாக்குதுங்க தாலா இன்னும் வரலையாப்ப வரலம்மா ஒரு கால் அங்க சாப்பிட்டு வருதோ என்னமோ நீ போய் சாப்பிடாமா இல்லப்பா தாலா வந்ததுக்கு அப்புறமே சாப்பிட்டுக்கறேன் உம் தாலா நீ கொஞ்சம் வர்றியாமா அப்பா அக்கா போயிட்டாங்களா அட துரு துப்பா இப்ப எப்படி உட்கார்க்கு பாத்தியா

ஒரு முளை உயர இருந்துக்கிட்டு நீ பண்ற அட்டகாசம் இருக்க இரு தனியா பேசு எல்லாரும் வாங்க வரிசையா வாங்க நில்லுங்க உங்களுக்கு என்ன தைரியம் இருக்கணும் அக்கம் பக்கத்துல இருக்க தூங்க வேணா சரி போங்க போய் முன்ன பாண்ட மாதிரி இன்னொரு தடவை பாடுங்க நான் கேட்கறேன் நீங்க என்னடா அப்பாவுக்கு திடீர்னு சங்கீதத்தில் சரி சரி வாங்கப்பா சாப்பிட்டுட்டு அப்புறம் சங்கீத கச்சேரி கேட்கலாம் அப்படியே பாடிக்கிட்டு இருங்க நான் சாப்பிட்டுக்கிட்டே ரசிக்கிறேன்

போய் அடாடா டாடா நீ ஏன் கத்துற நான் எவ்வளவு ரகசியமா பேசுறேன் நீ மத்தவங்க நான் வந்தா நீதும் போதும் மனசு ரொம்ப வேதனைப்படுது நீ ரொம்ப நல்ல பெண்ணாச்சு ஏன் இப்படி தப்பா நடக்க ஆரம்பிச்சுட்டு என்னக்கா சொல்றீங்க என்னத்து சொல்றது எனக்கு ஒண்ணு சொல்ல தோணல அக்கா அந்த ஆள் வந்து நம்ம சிவர் மேல ஏறி குதிச்சே தானா உனக்கு கல்யாணம் செய்துக்கணும்னு பிரியம் இருந்தா அப்பா கிட்டயோ எங்கிட்டயோ ஒரு வார்த்தை சொல்லிருந்தேன்னா நீ விரும்புற மாப்பிள்ளையே கட்டி வச்சிருக்கலாமே அதை விட்டுட்டு முறைத்தவரி போய் ஊரார் சொல்லுக்கு தலைக்கு நேர அளவிலையா நடந்துக்கிறது ஐயோ நான் என்னத்த செய்யறது அக்கா நடந்த விஷயத்த நீங்கதான் சரியா புரிஞ்சுக்காம என்ன தப்பா நினைக்கிறீங்க அந்த சண்டாலம் தான் செவ்ரேறி குதிச்சு வந்து வேண்டாமா ஒரு பொய்ய மறைக்க பல பொய்களை சொல்லக்கூடாது நான் என்னக்கா போய் சொன்னேன் நீங்கதான் விஷயத்தை தெரிஞ்சுக்காம என்னென்ன சொல்லிட்டு இருக்கீங்க பால இனிமே பேசினேன் எனக்கு கோவம் வரும் நிலாமா ஏது என்னைக்குமில்லாம இல்லாம பாலாவ ரொம்ப கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறீ என்ன விஷயம் என்ன நடந்தது என்கிட்ட கொஞ்சம் சொல்லுமா ஒண்ணுமே இல்லப்பா வேணா வேலைக்கு ஆகாரத்தை சாப்பிடுமான்னா சும்மா எனக்கு பசிக்கிலக்கா பசிக்கலக்கான்னு சொல்லிட்டு இருக்குது இவ்வளவுதான பரிசா சாப்பிட்டு போகுது அதே நீ தொந்தரவு பண்ற அது இஷ்டப்படியே விடமா பெண்ணா இல்லப்பா பிறந்துட்டா அவ இஷ்டப்படியெல்லாம் விட்டுற முடியுமா பெரிய பொண்ணு பெரிய வேதாந்தியாவே மாறிடுச்சு இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு கோயிலே கட்டிடும் போல இருக்கு அப்பா நடந்த நீங்களாவது ஒரு தடவை அக்கா தங்கச்சி சண்டைகள்லாம் உங்களோட இருக்கணும் அதெல்லாம் வரப்படாது தெரியுமா எங்கம்மா போயிட்டு வர்ற சரி சாப்பிட்டியா சாப்பிட்டுட்டு உடம்பு பாத்துக்கோ அக்கா இப்படி நெல்லுங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அதுக்கு சரியான பதில் சொல்லிட்டு போங்க என்ன பால ஒரே கோபமா இருக்கிற என்ன விஷயம் திவாகரங்கிறவர உங்களுக்கு தெரியுமா தெரியாதா இந்த ஆவெல்லாம் போடாதீங்க தெரியுமா தெரியாதா சரி தெரியும் அந்த பாவி மனுஷன் செவ்வரேரு குதிச்சு உங்களை பாக்க வந்திருக்கான் நான் யாரு எவருன்னு கேட்டுட்டு இருக்கும்போது பெரியக்கா வந்து பார்த்து என்ன தப்பா நினைச்சுக்கிட்டாங்க கண்ணா பண்ணு திட்டு இப்பதான் போனாங்க அப்புறம் அப்புறம் என்ன வாங்க பெரிய பெரியாக்காகிட்ட வந்து அந்த ஆளு உங்களைதான் பாக்க வந்தான்னு வந்து சொல்லுங்க பால கொஞ்சம் பொற என் கைகாலாம் உதறது இந்த பாரு நீலாக்காகிட்ட நானே அவகாசமா இல்ல சொல்லிக்கிறேன் இப்ப இந்த தந்தியில எடுத்து விட்டாதம்மா அது வரைக்கும் என் நிலைமை என்ன ஆகுறது நான் அண்ணா சும்மா இருக்க ஐயா எங்கையும் பை வச்சார ஐயா

அந்த விவரம் எல்லாம் கேட்கலீங்க ஹ உருவத்தை பார்த்தோம் ஓடியாந்துட்டோம் நல்ல வேலை செஞ்சீங்கப்பா பால சாப்பிட வேண்டாம்மா வாம்மா நீ போம்மா முதல்ல போய் சாப்பிட ஆஹ் வரட்டும் அப்பா அப்பா உம் யாராவது ஒருத்தர் பேசுறீங்களா எனக்கு முத்து தோடு வாங்கி கொடுங்கப்பா எனக்கு கிரேப் சில்க் வாங்கி கொடுங்கப்பா நீலா அக்கா கூடாதீங்க நாங்க தூங்க போறோம்ப்பா இந்த நான் கொஞ்ச நேரம் இல்லைன்னா உங்களை கவனிக்கிறதுக்கே கவனிச்சு இருக்கு அப்பா சுமாரா படிச்ச ஒரு ஆம்பளை பாவம் அனாது அவருக்கு உங்க கடையிலயோ அல்லது தெரிஞ்ச இடத்துலயோ ஒரு வேலை கண்டிப்பா வாங்கி தரணும் என்ன

முத்து பாட்டிக்கு பேரம் கூட இருக்கிறானா ஆமா பா இங்க கூட்டிட்டு வந்திருந்தாங்க இங்கயா பையனை பாத்தியா எப்படி இருக்காமா நம்ம கலாவுக்கு பொருத்தமான மாப்பிள்ள தான் நமக்கு எல்லாமே நல்ல அமைது சரின்னு சொல்லிட்டு இல்ல உங்களை கேட்டு முடிவு சொல்றேன்னு சொன்னேன் என்ன என்னமா கேக்குறது உனக்கு சம்மதம்னா எனக்கு சம்மதம் தான் ஆமா பால மாப்பிள்ள யாரு பாட்டு சொல்லி கொடுக்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனானே இரும்பு கடை வடிவேலு அவன் மகன் பரமசிவா அப்படியா ஆமாமா மாப்பிள்ளைய நானும் பார்த்தேன் பேச்சு பெல் அடிச்ச மாதிரி கணீர் கணீர்னு பேசுறான் ஆனா ஆனா என்னப்பா உன்னை கேட்காம உறுதி சொல்ல மாட்டேன்னு திரும்பி வந்துட்டேன் என்னப்பா நீங்க உங்க பேச்சுக்கு யாராவது மறுப்பு சொல்லுவாங்களா அப்படி இல்லம்மா உன்னை கேட்காம ஒரு விஷயத்த செய்தா என் மனசுக்கு எப்பவுமே திருப்தி ஏற்படுறது இல்லை அப்போ ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே நாள்ல முடிச்சிடலாம் ஓ முடிச்சிடலாம் ஆனா மூத்த பொண்ணு நீ வீட்டுல இருக்கிற உனக்கு முந்தி மத்த பொண்ணுகளுக்கு கல்யாணம் செஞ்சா அப்பா நல்ல மாப்பிள்ளைங்க கிடைக்கிறதே அபூர்வம் இந்த நிலையில நாடி வந்த சம்பந்தத்தை விட்டுட்டு நாளை அது அவ்வளவு நல்லா இருக்காது என்னை பத்தி என்னப்பா அவசரம் தங்கமார்கள் நல்லா இருந்தா அதுவே போதும் முதல்ல ரெண்டு சரி எல்லா குடும்பத்திலயும் முதல்ல இருந்து போனா நம்ம குடும்பத்துல கடைசியில இருந்து வருவோம் எதுக்கும் பொண்ணுங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுடுங்கப்பா நான் என்னமா கேக்குறது எல்லாம் நீ கேட்டு முடிவு பண்ணா கருத்தா இல்லப்பா நீங்களே கேளுங்க

ஆமா கல்யாணம்னு பார் கல்யாணம் போங்கப்பா வாங்கப்பாங்க கல்யாணம் ஆகி புருஷர் வீட்டுக்கு போய் எப்பவாவது பிறந்த வீட்டுக்கு வந்தா அப்பங்கார ரெண்டு நாளைக்கு இருந்து போங்கம்மா சொன்ன ஐயோ அவர் எப்படி இருக்கிறாரோ அவர் சாப்பிட்டாரோ என்ன செஞ்சாரோ புள்ள ஆளுவோம் எத்தையாவது சொல்லிவிட்டு ஓட வேண்டியதுதான் அப்படித்தானே ஓடி ஓடியே போயிடுச்சுங்க என்னமோ அம்மா நல்லா இருந்தா எனக்கு சரி அவ்வளவுதான்

அவனை கூப்பிட்டு கண்டீங்க இப்படி வா இந்த பக்கம் ஏய் பணவராம் பணமரத்தாய் பணமரத்தான் நீ சும்மா இரு ஐயா கூட்டுதான் ஆமா ஏட்டா பணவரத்தான் ஐயா நகைகளை செஞ்சு குடுக்கும் போது எல்லாம் செக் பண்ணி குடுக்கறதுல நீ எங்க எங்க செக் பண்றது பணவங்க கிட்ட எல்லாம் நல்ல பேர் எடுக்கணும்னு என் கையில இருக்கிற நகையெல்லாம் வெடு பெட்டுக்கிட்டு குடுங்க இந்த பயனுக்கு பார்மையே நல்லா இல்லைங்க எனக்கு பாருவாய் நானா கண்ணாடி போட்டிருக்கேன் அழகுக்கு போட்டிருக்கேன் நீங்க ஏன்னா சண்டை மணம் வந்தீங்கன்னா வியாபாரம் பண்ண வந்தீங்களா என்ன வியாபாரம் பாக்குறது எல்லாம் விலவாசிகள் எல்லாம் பேசி நகையை கையில எடுக்கிறாங்க இவன் முகனைய பார்த்தவங்க கீழே வச்சிடறாங்க அப்புறம் காட்டி எடுத்துட்டு போறேன் பாத்தீங்களா இந்த பனமரத்து பைய நம்ம கரைக்கு முன்னாடி நாலு நாள் கொல பட்டினியா கிடந்தான் நான் ஐயோ பாவம் நினைச்சு ரெண்டு தோசை வாங்கி அவன் தலையில போட்டு வந்து தொலைடான்னு கூட்டிட்டு வந்து உங்ககிட்ட சிபாரசு பண்ணேன் இப்போ என்னடான்னா என் முகத்துக்கே கோளாறு சொல்றான் சத்தியம் பண்ற முகம் கவையில் சொல்றது

நாற்பது ஐம்பது பிள்ளைகளை வச்சு நீ ஒரு பள்ளி கொடுத்த நடத்தி இந்த பெனாதி பேர் ரெண்டு பேரை வச்சு என்னால கடையை நடத்த முடியலமா பாக்குறவங்க சிரிக்க போறாங்க இறங்க சொல்லுங்கப்பா அது காத்தா அப்படி நிறுத்தி வச்சிருக்கேன் யோ இறங்க பசங்க இவங்களை கொண்டாந்து கடையில வச்சு நம்ம உச்சரை வாங்குறாங்க போறோம்ப்பா வீட்டுல சத்தம் போடுற மாதிரியே இங்கேயே சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க ஆமாமா என்ன அதிசயமா இருக்கு இன்னைக்கு கடைக்கே வந்துப்ப ஒண்ணு இல்லப்பா கல்யாணத்துக்கு எத்தனை நாள் லீவ் எடுத்துக்கிறதுன்னு உங்ககிட்ட கேட்டு போலான்னு வந்தேன் நல்ல பொண்ணம்மா இதோ போய் ஏகிட்ட கேக்குறதா இஷ்டப்பட்ட வரைக்கும் எடுத்துக்க அப்படி எல்லாம் எடுக்க கூடாதுப்பா பாவம் நான் போகலன்னா பிள்ளைங்க எல்லாம் ஏமாந்து போயிடும் சரி ஒரு நாலு நாளைக்கு எடுத்துக்க சரிப்பா அப்பா இது யார் போட்டோம் ஏன் இங்க இருக்கு இது

நம்ம பொண்ணு எங்க அப்படியே நகை ஏதாவது வாங்கவா சும்மா என்ன பாத்து நான் வரேன்பா சரி முதல்ல எடுத்துக்கிறேன் கொஞ்சம் எந்திரிங்க ஓஹோ அது கொஞ்சம் துடுக்கா அவ்வளவு ஒரு அஞ்சு நிமிஷம் உங்ககிட்ட பர்சன் எல்லாம் கொஞ்சம் பேசணும் என் ரூமுக்கு வர்றீங்களா பின்னாலே வர்றேன் நானும் உங்ககிட்ட தனிச்சு ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம்னு தான் இருந்தேன் ஓஹோ என்ன விஷயம் ஒண்ணு இல்ல என் ரெண்டாவது கடைசி பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிருக்கேன் அப்போ இங்க வந்தது எத்தனாவது பொண்ணு இது மூணாவது பொண்ணாச்சே அப்ப இந்த பொண்ணுக்கு ஒண்ணும் கல்யாணம் நிச்சயமாக இல்லையே நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்களே அத முதல்ல சொல்லுங்க அதுல இந்த கல்யாணத்துக்கு கையில இருக்கிற பணம் பத்தல்ல கொஞ்சம் பணம் கடனா கொடுத்தீங்கன்னா கடன் இருக்க அந்த ரெண்டு கல்யாணத்தோட உங்க மூணாவது பொண்ணு கல்யாணத்தையும் சேர்த்து நானே ஆடம்பரமா நடத்தப்படுத்தி என்ன சொல்றீங்க மாலாவை நானே கல்யாணம் செய்து சொல்ல சம்பந்தம் கிடைக்குமா யார் சம்பந்தமா இருந்தாலும் என் பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறால நான் மாலாவியே கல்யாணம் செய்துக்கோன்னு சொல்றானே அதுக்கு என்ன சொல்றீங்க இதுக்கு நான் என்னங்க சொல்ல முடியும் அடங்க ஏதாவது ஒன்னு சொல்லுங்க உங்களை ரொம்ப தாழ்மையா கேட்குறேன் தயவு பண்ணி உங்க மனசை கொஞ்சம் மாத்திடுங்க என்ன மாலாவ நீங்க மறந்துடுங்கன்னு சொல்றேன் ஏன் காரணமே எல்லாம் கேட்காதீங்க அப்ப நீங்க என்கிட்ட கல்யாணத்துக்கு கடன்னு கேட்காதீங்க நல்லா இருக்கே நீங்க கடன் கொடுக்கレーனா கல்யாணம் நின்னா பாப்ப போகுது அது அது தலையில எழுந்து ஆடி நடக்க போகுது அப்ப நான் வரானுங்க மேனேஜர் சார் எங்க போறீங்க

என்னைக்கு உங்க பழக்க வளர்த்துல வந்துச்சோ அன்னைக்கே உங்க கடையில இருந்து கண்ணுக்கு நினைச்சேன் இன்னைக்கு தான் அது முடிவு வந்து அனாவசியம் பேசாதே ஏன் முன்னாடி நிக்காதே ஓ போகத்தான் போக போறேன் போறதுக்கு முன்னால கணக்கு வழக்கல சரி பார்த்து கொடுத்து போதும் நீ போலாம் எனக்கு பொண்ணு கொடுக்காத உண்மை என் கண்ணால கூட பார்க்க நான் பிரிக்கப்படல இவ்வளவு தூரம் நடந்ததுக்கு அப்புறம் நான் விஷயத்த சொல்லிவிடுறேன் என் பொண்ணு கிட்ட தகரா இருக்க மனுஷன் நீ தான் கேள்விப்பட்ட உடனே உன் கடையில மேனேஜர் உத்தியோ பார்க்க நானும் பிரியப்படல போதும் போலாம் போகன் எனக்கு பேச தெரியும் போகவில்லையே சரி உங்களுக்கு சும்மா சொல்ற முத்துக்குமாரசாமி முதலியாருடைய புது விடுதானா பாப்பா வீடு மாற்றி வந்தவுடனே தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சுட்டு இதுதான் என்ன சமாச்சாரம் முதலியார் தான் என்ன அனுப்பியிருக்காரு கடையில இருந்து ஐயாவா என்ன விஷயம் என்ன விஷயம் இந்த வீட்டுல பொறுப்புள்ள வேற யாராவது இருக்காங்களா இருக்காங்களே நீலாக்கா இருக்காங்களா என்னப்பா விஷயம் வேற ஒண்ணும் உங்க அப்பா கடையில இருந்து நகைகள் எல்லாம் போற போது உங்களையும் கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு இப்ப அவரவே தனியா போய் வாங்கி குடுத்த அனுப்பிச்சிருக்காரு தெரியவங்க வாங்கிட்டு வர்றதுதான் முறையே இதுல யார் யாருக்கு என்னென்ன நகைங்கிறது ஏதாவது சொல்ல நினைச்சிருக்காங்களா அது ஐயா நேர்ல வந்து சொல்றேன்னு சொல்லிட்டாருமா நான் வர்றேன்

இதுதான் இது கொஞ்சம் குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வந்து கொடுங்க இந்த வீட்டுல இவரை நான் கவனிச்சா தான் ஏன்டா விஷயம் புரியாம கத்துக்கிட்டு இருக்கிற கொஞ்ச நேரம் ஆனா கடை விஷ்ணுவே விஷ்ணுவே கேலி பண்றியா

கல்யாணத்துக்கு வேண்டிய நகை எல்லாம் நீங்க கொடுத்து அனுப்பி உங்க கடை மோகன் கடை நகை இல்லாம என்னங்க போலீஸ்கார் வர்றாங்க முதலியா மோகன் கடையில இருக்கிற சில நகைகள் இல்ல நீங்க ஒருத்தருக்கு தெரியாம கையாடு திருடிட்டு வந்து வீழ்ச்ச வச்சிருக்கிறதாக

உண்மை குற்றவாளிங்க உங்க கையில கிடைக்காம போக மாட்டாங்க ஆனா நாலு பிள்ளைகளையும் பெண்களாக பெத்த தாயும் இல்லை நாளைக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வந்த மகளை எவண்டா கட்டுவான்னு ஊர் உலகம் எங்க குடும்பத்தை ஒதுக்கி வச்சுட்டான் நானும் என் பொண்ணுகளும் சிறுக சிறுக மனசு சாக வேற வழியா இல்லை எப்பவும் உண்மை சரி எடுத்துக்கா நானும் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் அந்த உண்மையை என்ன காப்பாத்து தங்கச்சிமார்கள் எல்லாம் ஜாக்கிரதையா பாத்துக்கோ